meezantv யின் tamil பேசும் உறவுகளை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். கைது செய்யப்பட்ட ranil wickremesinghe அவர்கள் பல்வேறு நோயினால் பீடிக்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்துல சிறைச்சாலையினுடைய வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக தற்போது தேசிய வைத்தியசாலையில வந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவுல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்ற சம்பவம் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியதோட இவருடைய கைது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் இப்போது முன்வைக்கப்படுது. இவருடைய கைது குறித்து இரு வகையான பார்வை உண்டு. ஒன்று வந்து இவருடைய ஆதரவாளர்கள், அதே போன்று எதிர்கட்சியினருடைய பார்வை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வெறுமனே ஒரு அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு சொல்றதோட கள்ளனை பிடிக்க வந்தவங்க பாரிய கள்வர்கள் எல்லாம் வெளியில விட்டு போட்டு பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் ஒரு ஊழல் நடந்ததாக, முறைகேடு நடந்ததாக சொல்லி முன்னால் ஒரு ஜனாதிபதியாக இருந்து நாட்டுக்கு சேவையாற்றிய ஒருத்தரை கைது செய்தது என்பது வெறும் அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. அடுத்த பார்வை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்பிபி சார்பாக இருக்கிறவங்க ஊழல் இல்லாத ஒரு நாடு வேணும் என்று ஆதரவு தெரிவிச்சவங்களோட மனநிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண ஊழல்வாதிகளை கைது செய்யறதை விட்டுவிட்டு பெரும் பெரும் புள்ளிகளை கைது செய்யணும். எனவே இந்த கைது ஒரு ஆரோக்கியமான விடயமாக அவர்கள் சார்பாக பார்க்கப்படுவதையும் பார்க்க முடியும். உண்மையிலே ஒவ்வொரு கட்சியும் ஆட்சிக்கு வரும் பொழுது பல்வேறு விடயங்களை முன்னிறுத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. மஹிந்த ராஜபக்ஷ அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுத்தத்தை முடிச்சவங்க அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரிட புண் மாதிரி அதை தோண்டி தோண்டி அதை வச்சு அரசியல் செஞ்சதை பார்க்க முடிந்தது. மைத்திரிபால சிறிசேன ranil wickremesinghe கூட்டணி ஆட்சியை கைப்பற்றும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊழலை இல்லாமாக்குவோம், மஹிந்த ராஜபக்சக்களை சிறைக்கு அனுப்புவோம் அப்படின்னு கோஷத்துல வந்தாங்க. இறுதியில என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ம- மஹிந்த ராஜபக்சக்களையே கூப்பிட்டு பிரதமராக்கிய சம்பவத்தை மைத்திரிபால சிறிசேன செஞ்சு முடிச்சாரு. இதுல மக்கள் பெரும் அதிருப்தி கொண்டாங்க. இதுக்கு பிறகு என்ன, ranil wickremesinghe அவங்க ஆட்சிக்கு வரும் பொழுது என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதாரத்தை மீளெழுச்சிக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னு சொல்லி தனது தேர்தலில் சின்னமாக சிலிண்டர் சின்னத்தை கூட போட்டிருந்தாரு. காரணம், வரிசையை மக்கள் மறக்கக்கூடாது என்பதற்காக. எனவே காலகாலமாக ஒவ்வொரு ஆட்சியாளரும் ஆட்சிக்கு வருகின்ற பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி தான் வந்திருக்கிறாங்க. இங்க என்பிபி அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேர்தல் பிரச்சாரங்கள்ல ஊழலை இல்லாத ஒழிப்போம், ஊழலோட சம்பந்தப்பட்டவர்களை கைது செஞ்சு சிறைக்கு அனுப்புவோம் அப்படின்ற ஒரு கோஷத்தை முன் வச்சதுனால வெறுமனே மூன்று சதவீதமாக இருந்த வாக்கு வங்கிகள் ஒரு ஆட்சியை கைப்பற்றுற அளவுக்கு மக்கள் வாரி வாக்கு வழங்குவதற்கான காரணமே இந்த ஒரு செய்தியை, இந்த ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க என்ற ஒரு அபிப்பிராயத்துல. எனவே எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆதரவு தெரிவிச்சவங்களாக இருந்தாலும் சரி, கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கள்ளனை பிடிக்கன்னு வந்தீங்க, சாதாரணவர்களை பிடிக்கிறீங்களே தவிர முக்கியமான கள்வர்களை பிடிக்கலை என்ற விமர்சனத்தை முன்வைக்கிறத பார்க்க முடியுது. எதிர்கட்சியினரே சொல்ற ஒரு விஷயம் தான், ஃபைல் இருக்குன்னு சொன்னீங்க, ஃபைல் இருக்குன்னு சொன்னீங்க, கைதுகளை காணமே, ஏமாற்று வேலை பொய் சொல்லுகிறீர்கள் என்ற பல்வேறு விமர்சனங்களை முன்வைக்கிறத பார்க்க முடிஞ்சது. இப்போது கைது நடந்ததுக்கு பின்னால எதுக்கு கைது செஞ்சீங்க, அரசியல் பழிவாங்கல் அப்படின்னு புலம்புறதையும் பார்க்க முடியுது. ஏற சொன்னா எருதுக்கு கோபம், இறங்க சொன்னா முடவனுக்கு கோபம்ன்ற மாதிரி இந்த நிலைமை மாறி இருப்பதை பார்க்க முடியுது. ranil wickremesinghe அவர்களுடைய கைது பற்றி தேடி பார்த்ததில் இவருடைய தனிப்பட்ட இந்த பயணத்துல அரச நிதி பதினாறு தசம் ஒன்பது மில்லியன் ரூபாய் பயன்படுத்தப்பட்டது என்பதற்கான சான்றுகளும் ஒன்று, இது சம்பந்தமான வாக்குமூலங்கள் சம்பந்தப்பட்டவர்களை வழங்கியதனால்தான் இந்த கைது நடந்தேறியிருக்கிறது. தராதரம் பார்த்து கைது செய்ய வேண்டும், கைது செய்யக்கூடாது என்ற மனோநிலை சட்டத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ranil wickremesinghe நாட்டை காத்தவர், நாட்டுக்காக சேவையாற்றியவர், நெடுந்தூரம் அரசியல பயணிச்சவர், இவர் பாவம், இவரை கைது செய்யக்கூடாது என்ற ஒரு மனோநிலை உருவானா? அதே போல மஹிந்த ராஜபக்சக்கள் நாட்டை யுத்தத்திலிருந்து மீட்டவங்க, அவங்களை கைது செய்யக்கூடாது என்ற ஒரு மனநிலை உருவானா? அதே போல இவங்களுக்கு பக்கத்துல இருந்து தீர்க்கமான முடிவுகள் எடுத்த அமைச்சர்கள் இந்த விடயத்தில் கைது செய்யப்படக்கூடாது என்ற முடிவு வருமாக இருந்தார், இவர்களுடைய குடும்பங்கள் பாவம் என்ற ஒரு முடிவு வருமாக இருந்தால், இப்படி இவங்களோட இணைந்திருக்கின்ற எல்லாரும் சட்டத்துக்கு முன்னால நாங்க விதிவிலக்கு அளிக்கப்படணும் அப்படின்னு ஒரு மனநிலை உருவாகுமா இருந்தால், இங்கு ஊழலுக்கு எதிரான கோஷமும் ஊழலுக்கு எதிரானவர்களை கைது செய்கின்ற இந்த நடைமுறை சாத்தியமற்றதாக போய்விடும். இப்போது இருக்கின்ற சட்டம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசியல்வாதியாக இருக்கலாம், அரசு அதிகாரிகளா இருக்கலாம், தனியார் துறையில் வேலை செய்கின்றவர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஊழலோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் அவர்களை கைது செய்வதற்கான சட்டங்களை ranil wickremesinghe அவர்கள் தான் இயற்றிருக்கிறார். சிஐடியை உருவாக்கினதும் அவரு. அப்படியாக இருந்தா அங்க அரசியல்வாதி, பிரமுகர், ஆட்சியில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் விதிவிலக்கு எந்த சட்டமும் கிடையாது. அப்படியாக இருந்தால் புதிய ஒரு சட்டம் இயற்றப்படணும் என்பதுதான் மக்களுடைய வேண்டுதலாக இருக்குதா என்ற கேள்வியும் எழ ஆரம்பிச்சிருக்குது. ஐஎம்எஃப் உடைய நிபந்தனைகள் உள்ள ஒரு விஷயம் தான் வந்து சர்வதேச தரமிக்க ஊழலுக்கு எதிரான சட்டம் இயற்றப்படணும் அப்படின்னு ஒரு விஷயம். அதையும் இயற்றியது வந்து ranil wickremesinghe அவங்க தான். அப்படியாக இருந்தா அரசியல்வாதிகளுக்கு இந்த சட்டம் பொருந்தாது என்ற ஒரு சட்டம் எழுதப்படணும். ஊழலற்ற நாடு வேண்டும், ஆனால் மிக முக்கியமான அரசியல்வாதிகளும் அவளை சார்ந்தவர்களும் கைது செய்யப்படக்கூடாது என்பது கூழுக்கு மாச மீசைக்கு மாச ஒன்றை இழந்தால் தான் இன்னொன்றை அடைய வேண்டும். எனவே சட்டங்கள் அனைத்தும் அனைவருக்கும் சமம் என்ற அடிப்படையிலே இப்போது ranil wickremesinghe அவர்களுடைய கைது இடம்பெற்றிருக்கிறது. இதை தாண்டி ranil wickremesinghe அவர்களுடைய கைதுக்கு பின்னால் இன்னும் பல்வேறு விஷயங்கள் பேசப்படுவதை பார்க்க முடியுது. கடந்த காலத்துல அனைத்து கட்சிகளையும் ஒன்றிணைத்து ஒரு பலமான எதிர்கட்சியை உருவாக்கி ranil wickremesinghe அவங்களோட தலைமையில அது பயணிப்பதற்கான ஆலோசனையில பயணிப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கப்பட்டதாக தெரிய வந்திருக்குது. இது நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்பிபி அரசை பலவீனப்படுத்தணும், ஒரு தலையடியை கொடுக்கணும், இவர்களை ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கணும் என்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த ஒரு செயற்பாடு ஆரம்பிக்கப்பட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுவதை பார்க்க முடியுது. இது குறித்து வெளிநாட்டு பயணங்களின் போதும் பல்வேறு நபர்களை இவர் சந்திச்சு பேசியதாகவும் சொல்லப்படுது. இப்போது பல துருவங்களில் இருந்த எதிர்கட்சி உறுப்பினர்கள் திடீரென ஒன்றிணைந்து மந்திர ஆலோசனை செய்து வருவதாக தெரிய வருது. பலமான ஒரு கூட்டணியை உருவாக்கணும், எதிர்கட்சியாக செயற்படணும், அதே போல வந்து என்பிபி அரசுக்கு தலையடியை கொடுக்கணும், ஆட்சி ஒரு மாற்று ஆட்சி மாற்றத்தை உண்டு பண்ணணும் அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் இப்போது பேசப்படுவதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இது குறித்து இந்தியாவினுடைய அரசியல் விமர்சகரும் மூத்த ஊடகவியலாளரும் உமா பாரதி என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ranil wickremesinghe எப்போதும் பிரித்து வகுத்து சேர்த்து கட்சிகளை துண்டாடி ஒரு அரசியலை நடத்தி முடிப்பவர், அரசியல் இவர் ஒரு நரி என்று கூட சொல்லப்படுவதாக கூறியிருந்தார். இவர் வந்து இலங்கை அரசியல்ல வந்து பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு கட்சிகளை பலவீனப்படுத்தியவர் என்று சொன்னதோட எல்டிடியினருடைய தோல்விக்கு காரணமே மஹிந்த ராஜபக்சக்கள் அல்ல, ranil wickremesinghe அவங்கதான். கருணா குழுவையும் பிரபாகரனிடமிருந்து பிரித்தவர். அதற்கு பிற்பாடுதான் எல்டிடியினர் பலவீனமாகி ஒரு தோல்வியை அவர்கள் அடைவதற்கான காரணமாக இருந்ததுன்னு ஒரு விஷயத்தை சொன்னாரு. அதே போல மஹிந்த ராஜபக்ச அவருடைய ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதற்கும் ranil wickremesinghe தான் மந்திர ஆலோசனை நடத்தி மைத்திரிய களத்துல இறக்கி அந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சு முடிச்சாரா அப்படின்னு ஒரு விஷயத்தை சொன்னதோட, இப்போது அரச பலவீனப்படுத்துவதற்கு இருக்கின்ற துரும்பு சீட்டு ranil wickremesinghe அவர்கள்தான். எனவே ranil wickremesinghe அவர்களை வெளியில விட்டா அரசுக்கு ஆபத்தாக இருக்கும், ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான வழிகளை செய்வார், சர்வதேச உறவுகளோடு அவருக்கு உறவுகள் இருப்பதனால ஏதாவது பண்ணிக்கொள்வார் அப்படின்ற ஒரு அச்சம் அரசுக்கு இருப்பதாகவும், எனவே ranil wickremesinghe ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்குவாரா என்று பார்த்திருந்த என்பிபி அரசு சரியாக ஏதோ ஒரு இடத்தில் ranil wickremesinghe சிக்கிக் கொண்டார். அதை சாதகமாக பயன்படுத்தி இப்போது கைது செஞ்சு உள்ள வச்சிருக்கிறாங்க. எனவே இதை விட பாரிய ஊழல்களோடு சம்பந்தப்பட்டவங்களாம் வெளியில் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் அரசுக்கு ranil wickremesinghe இப்போது தலையடியாக இருப்பார் என்ற அச்சம் இருந்திருக்கலாம் என்ற ஒரு விமர்சனத்தை அவர் முன் வச்சிருந்தாரு. எனவே இந்த விஷயங்கள் நான் கூட்டி கழிச்சு பார்க்கின்ற பொழுது ஏதோ கடந்த காலத்துல அரசுக்கு எதிரான பல்வேறு நடவடிக்கைகளை செய்வதற்கான முனைப்போடு எதிர்கட்சியினர் ranil wickremesinghe துரும்புச்சீட்டாக பயன்படுத்தி இருக்கலாம் என்ற ஒரு விஷயம் இப்போது யதார்த்தமாக புரிகின்ற ஒரு விடயமாக இருப்பதை பார்க்க முடியுது. இதனால என்னவோ ராஜித சேனாரத்ன ஆட்சி மாற்றம் ஒன்று வரும் வரைக்கும் ஒளிந்திருக்கிறாரா, அத்தருடைய ரத்ன தேரர் ஆட்சி மாற்றம் வரும் வரைக்கும் ஒளிந்திருக்கிறாரா, நாமல் ராஜபக்ச தான் அடுத்த ஜனாதிபதி என்று அந்த தரப்புல சொல்றதை பார்க்க முடியுது. கடந்த காலங்கள்ல வந்து சஜித் பிரேமதாச டிசம்பர்ல ஜனாதிபதி ஆகிடுவார் என்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. அதே போல ராஜித சேனாரத்னனுடைய மகன் அடிக்கடி சொல்லுகின்ற ஒரு விஷயம் தான் வந்து தந்தை கைது செய்தாலும் கைது செய்யாவிட்டாலும் இந்த ஆட்சி பிறன்றும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடிக்கடி சொல்றதை பார்க்க முடியுது. இவர்களுடைய அபிலாசை எல்லாம் ranil wickremesinghe அவங்களை உண்மையிலே முன்னிறுத்தி பாரிய ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி ஆக குறைந்தது இந்த அரசியல்வாதிகளுடைய கைதையாவது தடுத்து கொள்ளலாமா அப்படின்ற ஒரு நிலைக்கு வந்திருக்கிறார்களோ என்னவோ தெரியல. அதனாலதான் எதிரும் புதிருமாக இருந்த எதிர்கட்சியினர் இப்போது ranil wickremesinghe உள்ள இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்துல பல்வேறு மந்திர ஆலோசனைகள் செய்து வருவதாக தெரிய வருகிறது. தமக்கு எதிரான கைதுகள் நடந்துருமோ என்ற அச்சத்துல சட்டத்தை மீறி ஏதாவது ஒரு சூழ்ச்சி செய்ய நினைக்கிறார்களா இந்த எதிர்கட்சியினர் என்ற ஒரு விஷயம் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ranil wickremesinghe இந்த வயதுல கைது செய்யப்பட்டது என்பது அனுதாபத்துக்குரிய விடயமாக இருந்தாலும் குற்றம் என்று விட்டு வந்துவிட்டால் சட்டமும் நீதிமன்றமும் அதன் கடமைகளை செய்வதற்கு இடமளிக்க வேண்டும் என்பதுதான் மீசான் டிவியினுடைய பார்வை. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது குறித்து என்னென்ன விமர்சனங்களும் எதிர்க்கட்சியினுடைய நகர்வுகளும் அமையப்போகிறது என்று. என்னதான் இருந்தாலும் யாருடைய நடவடிக்கையாக இருந்தாலும் அது நாட்டிற்கு நல்லதை பயக்க வேண்டியதாக இருக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.